வீரராஜராஜ சோழனே நீ வாழ, தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழவே. தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழவே. தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழவே.
வணக்கம். இன்றைய தலைப்பு சோழர் காலத்தில் நடனக்கலை. உலகம் மகிழ்தரு சயம் மீது தோன்றி ஓவாது வரு பொன்னி சூழ் சோனாட்டின் திலகமென விளங்கும் மணிமாட ஆரூர் தியாகேசர் பதம் பணிந்து செங்கோல் ஓச்சி அழகையில் புகழ்பெரு ராஜராஜ மன்னன் அபயகுல சேகரன் என்று கொற்றவன்குடி உமாபதி சிவாச்சாரியர் அருளிய திருமறை கண்ட புராணம் ராஜராஜ சோழரை குறிப்பிடுகிறது. கலை வளர்த்த திருநகராம் தஞ்சையை தலைநகராக கொண்ட ஆண்டவர்கள் புகழ்பெற்ற பிற்கால சோழர்கள். இந்திய நாட்டில் ஒரு சிறந்த பேரரசாக சோழ பேரரசு திகழ்ந்தது. சோழ அரசர்களில் மிகவும் புகழ் பெற்றவர்கள் இருவர். அவர்கள் தந்தையும் மகனுமான ராஜராஜனும் ராஜேந்திரனும் ஆவர். இருவருமே சிறந்த கலை ஆர்வலர்கள். இம்மன்னர்கள் சைவ மதப்பற்று கொண்டவர்கள். ராஜராஜ சோழர் தன் பேரரசின் புகழை விளங்கச் செய்யும் வகையில் தஞ்சாவூரில் ராஜராஜேஸ்வரம் என்ற பெருவுடையார் கோவிலை கட்டினார். இவர் கலைகளில் விருப்பம் உள்ளவர். இசை, நாட்டியம், சிற்பம், ஓவியம் போன்ற கலைகளை வளர்த்தார். இசை நாட்டிய கலைகளை வளர்க்க அவர் எடுத்த முயற்சிகளை கூறும் கல்வெட்டுகள் கோயிலின் வடக்கு சுற்றுப்புறச் சுவரின் வெளிப்புற வெளிப்புறத்தில் காணப்படுகின்றன. கல்வெட்டு கூறும் நாட்டிய செய்திகள். கோயிலில் நாட்டியமாடும் ஆடல் மகளிரான தழுச்சேரி பெண்டுகள் பற்றிய விரிவான விவரங்கள் கல்வெட்டுகள் மூலம் அறிய கிடைக்கின்றன. இக்கல்வெட்டு மூலம் ராஜராஜ சோழர் மண்டலத்தை ஆங்காங்கு இருந்த தளிச்சேரிகளில் இருந்து ஆடல் பெண்களை அழைத்து வந்து பெரிய கோவிலின் தளிச்சேரி பெண்டுகளாக நியமித்த செய்திகளை அறிய முடிகிறது. தளி என்றால் கோவில், சேரி என்றால் சேர்ந்து வாழும் இடம் என்று பொருள். மொத்தம் நான் நானூறு பேர் ஆடல் மகளிர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். ஆடல் மகளிர் நாட்டியம் ஆடும்போது பாடல் பாடவும் வாத்தியங்கள் வாசிக்கவும் ஆட்களை ராஜராஜர் நியமித்துள்ளார். நட்டுவனார் ஏழு பேர், பாடகர் ஆறு பேர், கானப்பாடி ஐந்து பேர், வங்கியம் வாசிப்போர் மூன்று பேர், பாடவியம் இசைப்போர் நான்கு பேர், அதாவது கருவி வாத்தியங்களை இசைப்போர், உடுக்கை வாசிப்போர் இரண்டு பேர், வீணை வாசிப்போர் இரண்டு பேர், ஆரியம் பாடுவோர் மூன்று பேர். ஆரிய கூத்து நடக்கும் போது வடமொழி பாடல் பாடுபவர்கள் இவர்கள். தமிழ் பாடுவோர் நான்கு பேர், தமிழ் கூத்து நடக்கும் போது தமிழ் பாடல் பாடுபவர்கள். கொட்டி மத்தளம் வாசிப்போர் இரண்டு பேர், சங்கு ஊதுபவர் மூன்று பேர், பக்கவாத்தியம் வாசிப்போர் ஐந்து பேர், காந்தர்வர் இசைப்புலவர் இருபது பேர் என்று நாட்டியத்திற்கு தேவைப்படுபவர் விவரம் கல்வெட்டில் கூறப்பட்டுள்ளது. கல்வெட் பக்கவாத்தியங்களுடன் பெண்கள் நடனமாடி இறைவனையும் அரசர்களையும் குடிமக்களையும் மகிழ்வித்தனர் என்பதை கல்வெட்டு மூலம் அறிகிறோம். தலைக்கோல். ஆடலில் சிறந்து விளங்கிய பெண்களுக்கு தலைக்கோலி விருது வழங்கப்பட்டதென சிலப்பதிகாரம் நமக்கு காட்டுகின்றது. சோழர் காலத்திலும் இது தொடர்ந்தது. சோழர் காலத்தில் ஆடல் கற்றுத்தர நட்டுவனார்களும் தலைக்கோலிகளும் கூத்தரும் இருந்தனர். தளிச்சேரி பெண்டிற்கு மரபு சார்ந்த கூத்துக்களை கூத்தர்கள் கற்றுத்தந்திருக்க கூடும் என்பதற்கு விருத்தாச்சலம் அருகே உள்ள நல்லூர் வில் வாரணேஸ்வரர் கோயில் கல்வெட்டை சான்றாக வைக்கிறார் டாக்டர் ரா கலைக்கோவன் அவர்கள். நல்லூர் ஆடல் வல்லான் செப்பு திருமேனிக்கு தனி பெருமை உண்டு. எட்டு கைகளுடைய ஆடல் வல்லான் தம் நான்கு வளைக்க வலக்கைகளுள் ஒன்றில் தலைக்கோல் ஏந்தியுள்ளார். சிலம்பின் தலைக்கோல் மரபு சோழர் காலத்திலும் தொடர்ந்ததை இது தெளிவுற காட்டுகிறது. தற்பொழுது இந்த ஆடல் வல்லான் திருமேனி பாதுகாப்பு காரணங்களுக்காக தொல்லியல் துறையின் பெட்டகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. கூத்தர். கோயில் திருவ திருவிழாக்களில் பங்கேற்று பல்வேறு கூத்துக்கள் நடத்த கூத்தர்கள் இருந்தனர். இக்கூத்தர்கள் சாந்தி கூத்து, சாக்கை கூத்து, தமிழ் கூத்து, கலாய் கூத்து போன்ற கூத்துக்களை நடத்தினர். திருவிடைமருதூரைச் சேர்ந்த காமரசவல்ல என்ற பதியில் சாக்கை கூத்தில் வல்லவன் ஒருவன் இருந்தான் என்றும் அவன் சாக்கை மாராயன் என்ற பட்டம் பெற்றான் என்றும் கல்வெட்டுகள் கூறுகின்றது. இதன் மூலம் சிலப்பதிகார காலத்தில் இருந்த சாக்கை கூத்து கிபி பதினொன்னாம் நூற்றாண்டிலும் தமிழ்நாட்டில் நிலை பெற்றிருந்தது என்பதை புலனாகிறது. சோழர் கால இலக்கியங்கள். சோழர் கால இலக்கியங்களுள் நடனக்கலையை பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. இக்கால பேரிலக்கியங்களான பெரிய புராணம் மற்றும் கம்பராமாயணத்திலும் நடனம் பற்றி தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குந்தவை. அரசர்களும் நடனக்கலையை கற்றனர். ராஜராஜ சோழனின் மகள் குந்தவை நடனம் கற்றார் கற்றார் அவளது சகோதரியும் நடனம் கற்றார் என்பதை உணர்ந்த ரவிகுல மாணிக்க ஈஸ்வரன் கோயிலிலே குந்தவை நடனம் ஆடுவது போல சிற்பம் காணப்படுகின்றது. நாடகம். ராஜராஜர் காலத்தில் இவரது வரலாறு நாடகமாக நடிக்கப்பட்டது. ராஜராஜ விஜயம், ராஜராஜேஸ்வர நாடகம் என வழங்கப்பட்டது. தேவரடியார்களின் நிருத்தியங்களுடன் நடனமும் இசையும் நாடகமும் இணைந்தது. தஞ்சாவூரில் நாடகசாலையில் இளம்பெண்கள் நடனமாடுவதை ஒன்பதாம் திருமுறையில் பாடல் நூத்தி அறுபத்தி ஒன்பதில் கருவூர் தேவர் குறிப்பிடுகிறார்.
முதல் ராஜேந்திர சோழர். இவர் பூர்வ தேசமும் கங்கையும் கடாரமும் கொண்ட ஐயன் என கல்வெட்டுகளில் குறிக்கப்பட்டுள்ளார். இவர் கலைகள் பல கற்றவர், கலை ஆர்வலர். சோழ பேரரசை விரிவுபடுத்தினார். சேர பாண்டியர்களிடம் போரிட்டு வென்ற வென்றார். கலிங்கர், சாளுக்கியர், ஈழ நாட்டார் யாவரையும் போரில் தோற்கடித்து பெரிய வெற்றி வேந்தனாய் திகழ்ந்தார். இவர் அமைத்த கங்கை கொண்ட சோழச்சரம் என்ற பெரிய ஆடவல்லான் திருக்கோவிலிலும் இவரது கட்டட சிற்பக்கலைக்கு ஆதாரமாக இன்றும் விளங்குகின்றன. சாக்கை கூத்து. சாக்கை கூத்து என்ற கூத்து இவர் காலத்தில் இருந்தது. சாக்கை கூத்தர்களில் ஒருவரே தண்டி அலங்காரம் என்ற நூலின் ஆசிரியர் தண்டி என்பார். இவர் தன் பாயிரத்தில் மறைத்து நாடகம் நவிற்றும் வடநூலுணர்ந்த தமிழ் நூற் புலவன் தண்டி என்று தன்னை கூத்து நடிப்பவர் என்கிறார். ஒட்டக்கூத்தர் என்ற புலவரும் கூத்தர் பரம்பரை பரம்பரையினரே. கூத்தனூர் என்ற அவரது ஊர் சோழ மண்டலத்தில் உள்ளது. ஆடல் மகள் பறவை. திருவாரூர் கோயிலுக்கு அர்ப்பணித்த நாட்டிய நங்கையே பறவை எனும் நங்கை. முதலாம் ராஜேந்திர சோழனின் உள்ளம் கவர்ந்தவர். ராஜேந்திரன் தன் பட்டத்து ராணிக்குரிய இடத்தை இவளுக்கும் அளித்திருந்தார். இவர் பெயரால் பறவைபுரம் எனும் ஊர் ஊரையே உருவாக்கினார். நாட்டியமம் ஆடுவதோடு நிறுத்தாமல் பறவை தன் ஆன்மீக பணியையும் செய்தார். மிகவும் மதிக்கப்பட்டார். தன் சேவைகளால் பறவை பெற்ற பெரும் பேற்றை சோழர் வரலாற்றில் வேறு எந்த ஆடல் பெண்களும் பெறவில்லை. விக்ரம சோழன். இவர் விக்ரம சோழேஸ்வரம் எனும் சிவாலயம் ஒன்றை நாகை மாவட்டம் மயிலாடுதுறை வட்டத்தில் உள்ள திருமங்கலம் என்னும் ஊரில் அமைத்தார். அங்குள்ள தூண்களில் நாட்டிய மங்கையர் நடனமாடும் சிற்பங்களும் மத்தளம் வாசிப்போர் சிற்பங்களும் உள்ளன. இக்கோயில் கூத்தம்பலத்து தூண் ஒன்றில் சாமரத்துடன் நாட்டிய நங்கைகள் இருப்பது போன்று சிற்பம் உள்ளது. ஜப்பானியர் போல் கையில் விசிறி கொண்டு ஆடும் ஆடலும் சோழர் காலத்தில் இருந்திருக்கிறது. கோலாட்டம். கோலோட கோல் வளையார் கூத்தாட குவிமுலையார் முகத்தினின்று சேலோட சிலையாட சேயிலையார் நடனமாகும் திருவையாறே என்று திருஞான சம்பந்தர் திருவையாறு பதிகத்தில் கோலாட்டத்தை பற்றி குறிப்பிடுகிறார். கோலாட்டம் ஆடும் பெண்களை திருக்கோடிக்காவில் காட்சிப்படுத்தியுள்ளனர் சோழ சிற்பிகள். கத்தி கூத்து. சங்க காலம் முதல் இக்காலம் வரை நடத்தப்படும் ஒரு வகை கூத்து கலைக்கூத்தாகும். கலைக்கூத்தின் ஒரு வகையான கத்தி கூத்தை காட்டுகிறது தாராசுரத்தின் சிற்பம். ஐந்து கத்திகளை சுழற்றி வித்தை காட்டுபவரை இச்சிற்பம் காட்டுகின்றது. கம்பக்கூத்து. கும்பகோணத்தில் உள்ள தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயிலில் பெண்கள் போல் டான்ஸ் என்று தற்போது வழங்கப்படும், அதாவது கம்பத்தில் ஆடுவது போன்ற சிற்பம் உள்ளது. கரண சிற்பங்கள். பல்லவர் காலம் தொட்டே பரதரும் அவர் இயற்றிய நாட்டிய சாஸ்திரமும் தமிழ்நாட்டில் அறியப்பட்டிருந்தன.
மாமல்லபுரத்து தர்மராஜ ரதம் என்று அழைக்கப்படும் இடத்தில் ஆசிரியரான சிவனுக்கு மாணவரான தண்டு முனிவர் ஆடி காட்டும் சிற்பம் அழகுற படைக்கப்பட்டுள்ளது. சோழர்கள் நாட்டியக்கலையின் நூத்தி எட்டு கரணங்களை சிற்பமாக தம் ஆலயங்களில் செதுக்கினர். தஞ்சை பெரிய கோவிலில் விமானத்தின் இரண்டாம் தளச்சுற்றில் கருவறையின் புறச்சுவர்களில் எண்பத்தி ஓரு கரண சிற்பங்கள் சிவபெருமான ஆடி காட்டுவதாக அமைத்துள்ளன. சிவனின் ஆணையை ஏற்று பரதருக்கு தண்டு முனிவர் கரணங்களை கற்றுத்தருவது போன்று கும்பகோணம் சாரங்கபாணி கோவில் கோபுரத்தில் காட்டப்பட்டுள்ளது. சோழர் காலத்தில் நாட்டியக்கலை உன்னத நிலையில் இருந்ததென்பதற்கு அக்காலத்து சிற்பங்கள், கல்வெட்டுகள், இலக்கியங்கள் மற்றும் சாசனங்கள் ஆகியவை சான்று பகர்கின்றன. கலைகளை ரசிப்போம், வளர்ப்போம். நன்றி.
தானானே நானே தானே நானா தானானே நானே நே தானே நானா தானானே நானே தானே. குளோபல், இது சங்கம் குளோபல். தமிழரின் தனித்துவ திறமையின் தனி ஒளி.